அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் எங்கள் வீட்டில் நாங்கள் செஞ்ச கன்னி தெய்வ வழிபாடு பற்றி தான் சொல்ல போகிறேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கன்னி தெய்வ வழிபாடு இப்போ செய்கிறாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் கன்னியாக இருந்து அந்த எந்த ஒரு சந்தோஷத்தையும் அனுபவிக்காமல் மாண்ட சில முன்னோர்கள் வந்து இருந்திருப்பாங்க. அவங்கள வந்து நம்ம வழிபாடு செய்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கன்னி தெய்வ வழிபாடு நம்ம செய்யும்போது நம்ம வீட்டில் அடுத்தடுத்து நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். அவங்க சந்தோஷமாக இருக்கும்போது நம்மளை ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்குவாங்க அப்படிங்கிறதுல நாங்கள் வந்து ஒரு உதாரணமாகவே இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இவங்க வழிபாடு செஞ்சதுக்கப்புறம் தான் நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் எங்கள் வீட்டில் நடக்க ஆரம்பிச்சது. அதே மாதிரி குழந்தைங்களோட உடல் ஆரோக்கியம், அதே மாதிரி வீட்டில் இருக்கிற பொருளாதார பிரச்சனைகள் இதெல்லாமே வந்து நீங்கிறதுக்கு நம்ம முன்னோரோட ஆசி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ எப்படி தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இல்லை பொதுவாக அமாவாசை அப்படின்னாலே முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுத்து நம்ம வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி தான் கன்னி தெய்வ வழிபாடுங்கிறது மாண்ட கன்னிமார்களை, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்கள நினச்சி நம்ம வந்து அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் வச்சு வழிபாடு செய்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப உகந்தது. இது போன வருஷம் நாங்கள் வச்சு வழிபாடு செஞ்ச துணிமணி, அவங்களுக்கு பிடிச்ச வளையல், பாசி, இது எல்லாமே அவங்க யார் என்ன அவங்க பேர் இது எதுவுமே எங்களுக்கு தெரியாது. அவங்க எங்கே போனாலும் எங்கள் கூட வந்து வராங்க, என் கணவர் கூட வந்து இருக்காங்க அப்படின்னு சொன்னனால அவங்கள வந்து வழிபாடு செய்யணுங்கிற முறையை வந்து கேட்கும்போது சாமி அழைச்சி நாங்கள் கேட்டப்ப அவங்க சொன்னது எனக்கு சந்தன முல்லை வச்சு வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த சந்தன முல்லை எங்கள் வீட்டில் யார்ட்டையுமே கிடையாது. அதனால வந்து வருஷம் வருஷம் வந்து யார்கிட்டயாவது சொல்லி வச்சு ஏதாவது ஒரு ரூபத்தில் கண்டிப்பாக வந்து யாராவது வந்து கொடுத்துருவாங்க. இந்த வருஷம் வந்து எங்கள் ஸ்டூடெண்ட்டு தான் வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்க வீட்டில், அவங்க அத்தை வீட்டில் சந்தன முல்லை மரம் இருக்குது, அவங்க தான் வந்து கொடுத்தாங்க. இதெல்லாம் போன வருஷம் வச்ச ஓலைப்பெட்டியில் வச்ச nail polish, மஞ்சள், குங்குமம் இது எல்லாமே இருக்கும். இது எல்லாமே நான் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் வந்து எடுத்து வச்சிருவேன். அதுக்கப்புறம் வந்து அடுத்த வருஷம் புதுசாக வாங்கினதுக்கப்புறம் இந்த ஓலைப்பெட்டியிலேருந்து எடுத்து மாற்றி வைப்போம். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை பொங்கலும் அதே மாதிரி அந்த ரவை கச்சாயம் சொல்லக்கூடிய அப்பம் இது வந்து வைக்கணும். அப்புறம் பஜ்ஜி, அதுக்கப்புறம் நம்ம என்ன ஸ்நாக்ஸ் வேணாலும் வைக்கலாம். எங்கள் நாத்தனார் தான் வந்து சர்க்கரை பொங்கல் வந்து வச்சாங்க. இந்த மாதிரி வந்து குடும்பமாக வழிபாடு செய்யும் பொழுது எல்லாரும் வந்து சேர்ந்து நம்ம சாமி கும்பிடும் போது அங்கே இருக்கிற அந்த கன்னி தெய்வத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த சந்தோஷத்தை வந்து எப்படி நான் உணர்ந்தேன் அப்படின்னா, எங்கள் நாத்தனார் பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அந்த பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து கண்ணு வந்து 2 தடவை சிமிட்டி சிரிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதை சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னால் யாரும் நம்ப மாட்டேங்க தான் நான் சொல்லாமல் இருந்தேன்னு சொல்லும்போது எங்கள் நாத்தனாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் எனக்கும் அப்படி தான் தோணுச்சு அப்படின்னாங்க. கண்ணை சிமிட்டுச்சு 2 தடவை அப்படின்னு சொன்னாங்க. அப்படிதான் வந்து விளையாட்டு காமிப்பாங்க, அவங்க நம்ம கூட இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களுக்கு தேங்காய் உடைக்கக்கூடாது, இளநீர் தான் வைக்கணும். வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு. அவங்களுக்கு ஒரு கன்னி பெண்ணுக்கு நம்ம என்னெல்லாம் வந்து செய்வோமோ அதை அத்தனையுமே வைக்கணும். நாங்கள் வந்து தேங்காய் வச்சு கலசம் வச்சு வெள்ளி செவ்வாயில வந்து பூஜை பண்ணுவோம். இது எப்பவுமே நிரந்தர கலசமாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த ஓலை பெட்டி தான், பனை ஓலை பெட்டின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களை ஒரு வருஷமாக அந்த பெட்டியில் வந்து பாதுகாத்து வச்சுருப்போம். அடுத்த மாட்டு பொங்கலுக்கு எடுத்து நாங்கள் வந்து அவங்களுக்கு சாயங்காலம் அந்தி சாஞ்சு தான் வந்து பூஜை பண்ணணும். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அத்தையும் வந்திருந்தாங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு. அவங்களும் சாமி கும்பிட மாமனார் மாமியார் எல்லாமே நாத்தனார் பொண்ணு எல்லாமே வந்திருந்தாங்க. இவங்களுக்கு நம்ம சாம்பிராணி தான் போடணும், ஊதுபத்தி காமிக்கணும், சூடம் வந்து காமிக்கக்கூடாது. ஸோ எல்லாமே இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த தடவை வந்து அமைஞ்சிருந்துச்சு. புடவை வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருந்தோம். அதே மாதிரி அவங்களுக்கு அதில் வந்து inners, லைனிங் துணி, பாவாடை, பொட்டு, கண்மை எல்லாமே வந்து வைக்கணும். பாசி வளையல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து கலசத்துலேயே வந்து போட்டு விட்டுட்டோம். ஸோ ரொம்ப வந்து சந்தோஷமாக வந்து இருந்தது. ரொம்ப வந்து சந்தோஷமாக அவங்களும் இருக்காங்க அப்படின்னு நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். எப்படி தெரியும் அப்படின்னா, நாங்கள் பூஜை பண்ணும்போது ரொம்ப அமைதியாக இருப்போம், யாரும் எதுவும் பேசக்கூடாது. அமைதியாக வந்து பார்த்திங்கன்னா அர்ச்சனை பண்ணி அவங்களுக்கு வந்து பூக்களால் வந்து வாசனை நிறைந்த பூக்கள், ஜாதி பூ, பன்னீர் ரோஜா, இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து பூக்களால் வந்து அலங்கரிச்சுட்டு அவங்கக்கிட்ட நம்ம மனசார பேசணும் அப்படின்னா ஒரு உத்தரவு கொடுப்பாங்க. அது பூக்கள் விழுறுவது மூலமாக கிடைக்கும். இல்லை வந்து எங்கள் நாத்தனார் பொண்ணு சொன்ன மாதிரி கண்ணு சிமிட்டுறது, இந்த மாதிரி சிரிக்கிற மாதிரி நமக்கு தெரியும். அதே மாதிரி பல்லி வந்து சத்தம் போடுறதை நாங்கள் வருஷம் வருஷம் வந்து எதிர்பார்ப்போம். ரொம்ப அமைதியாக நிசப்தமாக இருக்கும். ஏன்னா மணி சவுண்ட் எதுவுமே நம்ம கொடுக்க மாட்டோம் இல்லையா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த நிசப்தத்தில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பல்லி சத்தம் வந்து சீக்கிரமாக வந்து கிடைக்காது. பூஜை வந்து கொஞ்சம் நேரம் ஆக ஆக தான் அவங்க சந்தோஷமாக அதை ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கும்போது நமக்கு அந்த பல்லி சத்தம் வந்து போடும். அது வந்து எப்படா வரும் நாங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருப்போம். அதே மாதிரி நேற்றும் வந்து பல்லி சத்தம் வந்து வந்துருந்துச்சு. இந்த தடவை வந்து நாங்கள் மாட்டு பொங்கல் அன்னைக்கு நாங்கள் வந்து வைக்கலை, அந்த வைக்க முடியாத சூழ்நிலைங்கனால நாங்கள் வந்து அமாவாசைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை நேற்று தான் வந்து சாயங்காலமாக காலையில் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அதனுடைய வீடியோ நாளைக்கு வரும். அது வந்து நான் சாயங்காலம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூஜை வந்து நாங்கள் பண்ணோம். ரொம்ப சந்தோஷமாக அவங்களும் ஏற்றுக்கிட்டாங்க. ரொம்ப மன திருப்தியாக வந்து எங்களுக்கும் தெரிஞ்சுது. எங்கள் வீட்டுக்கார் வந்து மனசார வந்து அவங்கள்ட்ட வந்து பேசுனாங்க. அதே மாதிரி நானும் வந்து மனசார பேசும்போது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு உத்தரவு வந்து கிடச்சிது. இந்த மாதிரி வந்து ஒரு விசேஷங்கள், இந்த மாதிரி ஒரு நாட்களில் நம்ம பண்டிகைகளில் பொங்கல் எப்படி நாங்கள் வந்து வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி இந்த கன்னி தெய்வ வழிபாடும் எங்களுக்கு வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த வழிபாடாக வந்து இருக்குது. எங்கே போனாலும் எங்களுக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு துணையாக அவங்க இருக்காங்கன்னு தான் சொல்கிறாங்க. அதனால் வந்து அவங்க வந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு வீட்டில் நிறைய மாற்றங்கள் வந்து இருந்தது. ஸோ அவங்களுக்கு வந்து நாங்கள் எப்படி வந்து முதல்ல எப்படி பூஜை பண்ணோமோ அதே மாதிரி தான் இப்போ வரைக்குமே நாங்கள் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு புதுசாக வந்து வளையல் பாசி எல்லாமே வந்து வருஷம் வருஷம் மாற்றிடுவோம். அந்த கலசத்தில் இருக்க தேங்காய் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாற்றிடுவோம். மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசையில் நான் வந்து நாகமணி தேவி அம்மன் நிரந்தர கலசம் மாற்றும் போது இவங்களுக்கும் வந்து தண்ணி வந்து மாற்றிடுவேன். ஏன்னா நம்ம வந்து தண்ணியில் தான் வந்து நம்ம கலசம் வைக்கிறோம். அதனால வந்து தண்ணி வந்து ரொம்ப அழுக்காயிரும். அந்த கலசப்பொடி மஞ்சள் குங்குமம் போட்டு நம்ம வந்து மாதம் மாதம் வந்து மாற்றி தண்ணியை வந்து மாற்றிட்டு புதுசாக தண்ணி நிரப்பி அதுக்கப்புறம் இதே மாதிரி கொஞ்சம் அலங்காரம் பண்ணி அவங்களுக்கு வந்து நெய்வேத்தியம்லாம் வச்சு நல்லபடியாக வந்து அமாவாசைக்கு வந்து சாமி கும்பிட்டுருவோம். வெள்ளி செவ்வாய்க்கு வந்து பால் வச்சு, இல்லை வேறு ஏதாவது பேரிச்சம்பழம், கல்கண்டு இது மாதிரி ஏதாவது இருக்கோ அதெல்லாம் வச்சு நல்லபடியாக வந்து அவங்களுக்கு சாமி கும்பிடுவோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு நம்ம எவ்வளோ சந்தோஷமாக செய்வோமோ அதே மாதிரி செய்வோம். அது வந்து இவ்வளோ சாம்பிராணி போடுவோம். என் மாமனாருக்கு கொஞ்சமாக ஊதுபத்தி காட்டினா கூட ஒத்துக்காது. ஆனால் சாம்பிராணி வாசமே வந்து வெளியே வராது. அது எல்லாமே அவங்களே எடுத்துக்குவாங்க. கண்ணும் வந்து எரியாது. அவ்வளோ புகையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே எந்த ஒரு இருமலோ இல்லை புகைச்சல்னால ஏதோ ஒன்றோ அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. அது இந்த பூஜையில மட்டும் சில அதிசயங்கள் வந்து இந்த மாதிரி நடக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து அவ்வளோ சாம்பிராணி போடுவோம், அவ்வளோ ஊதுபத்தி வந்து ஏற்றுவோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாசனையே வந்து பெருசாக வராது. அதே மாதிரி rose essense வந்து பார்த்தீங்கன்னா போடுவோம். அந்த மாதிரி வாசனை திரவியங்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு சேர்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாருமே வந்து எங்கள் குடும்பத்தில் நல்லபடியாக வந்து அவங்க கிட்ட வேண்டிக்கிட்டு நல்லபடியாக வச்சிருக்கணும்னு சொல்லி அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வந்து வாங்கினோம். காலையில் வந்து முன்னோர்களுக்கு எங்கள் மாமனார் மாமியார் வந்து அவங்களுடைய மாமனார் மாமியாருக்கு திதியெல்லாம் கொடுத்துட்டு நல்லபடியாக சாப்பாடு சமைச்சிட்டு அதுக்கப்புறம் குலதெய்வம் கோயிலுக்கு போனோம். குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு சாயங்காலம் இவங்களுடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டோம். தை அமாவாசை ஒரு சிறப்பான ஒரு அமாவாசை, ஒரு நல்ல ஒரு நல்ல நாளாக வந்து எங்களுக்கு வந்து அமைஞ்சதுல அந்த இறைவனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிக்கிட்டு, இது எல்லாமே குலதெய்வம் காட்டின வழிதான் அப்படின்னு நான் கண்டிப்பாக சொல்லுவேன். குலதெய்வத்தை நான் வந்து வழிபாடு செய்ய செய்ய தான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே எங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சது. அந்த குலதெய்வம் வந்து குலத்தை காக்கிறதுக்கு என்னென்ன வழிபாடுகள் நம்ம செய்யணுமோ அதை அத்தனையும் அவங்களே வந்து காட்டினாங்க. அதுக்கப்புறம் கன்னி அம்மாவுக்கு அழகாக வந்து அவங்க பொங்கல்லாம் வந்து ஊட்டி விட்டோம். நல்லா சாப்பிட்டாங்க, சந்தோஷமா இருக்காங்கன்னு நம்புகிறோம். பூ வந்து விழுந்துச்சு, பல்லி சத்தம் போட்டுச்சு. குட்டி பாப்பாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எங்கள் நாத்தனார் பொண்ணுக்கும் வந்து அந்த நாத்தனாருக்கும் காமிச்சாங்க ஒரு விளையாட்டு. அது எல்லாமே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி கன்னி தெய்வ வழிபாடு செய்கிறது பழக்கம் இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்ல வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். இது எல்லாமே நைட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த விளக்கு அப்படியே எரிய விட்டுருவோம். அது எவ்வளோ நேரம் எரிஞ்சாலும் பரவாயில்லன்னு சொல்லி எரிய விட்டுட்டு அடுத்த நாள் காலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலசத்தை வந்து நாங்கள் அப்படி எடுத்து வைப்போம். அது எப்படின்னு காட்டுறேன். நிறைய பேர் வந்து எங்கள் வீடியோவில் பார்த்துட்டு கேட்டிருப்பீங்க, அது என்ன சின்ன பாக்ஸில் ஒன்று வச்சுருக்கீங்க, அது என்னன்னு கேட்டிருப்பீங்க. அவங்க வந்து இவங்க தான் கன்னிசாமி தான். இவங்களை வந்து நாங்கள் தொடர்ந்து வந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ வந்து நம்ம தெய்வத்தை எந்த பக்கத்து பார்த்து கிழக்க பார்த்து வைக்கிறோனோ அதுக்கு ஆப்போசிட்ல தான் வந்து இவங்க இருப்பாங்க. மேற்க பார்த்து தான் வச்சுருப்போம் அந்த ஸ்டாண்டை. ஸோ அது எப்படிங்கிறத நான் காட்டுறேன். எல்லாருமே வந்து சந்தோஷமாக நைட்டு வந்து சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தான் கிளம்புனாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பண்டிகை நாட்களில், இந்த மாதிரி விசேஷ நாட்கள் நம்ம எல்லாம் வந்து சேர்ந்து இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். அதுக்காகவே நம்ம இந்த மாதிரி வழிபாடுகள் செய்யறதுல ஒன்றுமே தவறு கிடையாது. அடுத்த நாள் காலையில் தலை ஸ்நானம்லாம் பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து அந்த ஓலை பெட்டியில் அவங்களுடைய பிடிச்சமான விஷயங்கள் எல்லாம், அவங்களுக்காக வாங்கின பொருட்கள் எல்லாத்தையுமே அவங்களுக்காக வந்து அடுக்கி வச்சாச்சு. இது வந்து நம்ம சில பேர் வந்து அடுத்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா நினச்சி கட்டலாம். ஆனால் நாங்கள் வந்து எங்களுக்கு சொன்னது வந்து ஒரு வருஷம் அவங்களுக்கு இருக்கட்டும், அவங்கக்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால வந்து ஒரு வருஷம் வந்து அதை அப்படியே வச்சிருக்கோம். ஏன்னா அவங்களுக்காக வாங்கின பொருள், அந்த சந்தோஷம் அவங்களுக்கு இருக்கட்டும். ஏன்னா அடுத்த வருஷம் நம்ம புதுசாக வாங்கி வைக்கணும் இல்லையா? இப்போ உடனே கட்டிட்டோம்னா அந்த பெட்டி வந்து பார்த்தீங்கன்னா எம்டியாக தான் இருக்கும், பெருசாக ஒன்றும் இருக்காது.
அதனால எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம், மஞ்சள், அவங்களுடைய சௌரி முடியிலேருந்து அந்த சந்தன முல்லை பூ கூட நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த சௌரி முடியோட சேர்த்து பின்னி விட்டுட்டு அப்படியே வந்து ஒரு கவரில் வந்து வச்சுருவேன். சீப்பு, கண்ணாடி, nail polish எல்லாமே வந்து வச்சுட்டு அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே வச்சு ஒரு மஞ்சள் துணியில் போட்டு கட்டி அவங்க கன்னி மூலையில் வந்து நாங்கள் வச்சுருவோம். ஸோ இது வந்து சில பேர் வந்து அடுத்த நாளே வந்து நினச்சி கட்டுவாங்க. நாங்கள் வந்து ஒரு வருஷம் வரைக்கும் கண்டிப்பாக வச்சுருப்போம். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள பார்க்கும்போது அவங்க முகத்தில் வந்து ஒரு பெரிய வந்து தேஜஸையும் தெரிஞ்சது, சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு எங்கள் மனசு வந்து சொன்னுச்சு. அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி. அந்த இளநி வந்து பார்த்தீங்கன்னா வாங்க நேற்று மறந்துட்டோம். கரெக்டாக அந்த பூக்கடையில் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது தான் இளநி கரெக்டாக இருந்தது. அப்போ ஞாபகமே வரல. டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இளநி வாங்கணுங்க அப்படின்னு சொல்லி டக்குன்னு சொன்னேன். ஸோ நமக்கு அவங்களுக்கு வேணுங்கிறத அவங்களே வந்து கேட்டு அழகாக வந்து வாங்கிக்குவாங்க. அப்படிப்பட்ட ஒரு தெய்வம் தான் நம்மளுடைய கன்னி தெய்வம். நம்ம குலசாமி மாதிரி தான் இவங்களும், நம்ம முன்னோர்கள் மாதிரி தான். நிறைய விஷயங்கள் அவங்க அனுபவிக்காம அவங்களோட வயசுல வந்து அவங்களுக்கு நினைச்சது கிடைக்காம ஒரு சோகத்துல வந்து அவங்க இறந்துருப்பாங்க, ஒரு நிராசையால இருந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நம்ம வழிபாடு செய்யறது அவங்களுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த மாதிரி வழிபாடு செய்யும் போது குடும்பமா சேர்ந்து நம்ம ஒத்துமையா வந்து அவங்கள கும்பிடும் போது நமக்கும் ஒரு சந்தோஷம் வந்து கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்பிக்கையா மூட நம்பிக்கையான்னு ஆர்கியூ பண்றதை விட நம்ம வீட்டில் ஒருத்தவங்க இருந்திருக்காங்க அப்படிங்கிறது உண்மை, அவங்க இப்போ இல்லைங்கிறதும் உண்மை. ஆனால் அவங்கள நினைச்சு நம்ம வழிபாடு செய்யணும், அவங்கள வந்து நம்ம நினைக்கணும், வருஷத்துக்கு ஒரு முறையாவது நம்ம அவங்கள கும்பிடணும் அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான். இது மனுஷங்கள்ட்ட மட்டும்தான் இருக்கும், மற்ற எந்த உயிரினங்கள்ட்டையும் இருக்காது. இறந்தவங்களை நினைச்சு அவங்களால அவங்களுக்காக பிடிச்சதெல்லாம் செய்யறதுங்கிறது மனுஷ பிறவியில மனுஷனுக்கு மட்டுமே கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியம்தான். அப்புறம் அவங்களுக்கு போட்ட படையல் எல்லாத்தையும் எடுத்து தட்டில் வச்சுட்டு வெளியே வந்து வச்சுட்டோம். வெளியே வந்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து மயில் வந்து சாப்பிட்டுச்சு. அதுவே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏதாவது ஒரு உயிரினங்கள் வந்து பசியாடுறதுக்கு இந்த மாதிரி வழிபாடுகளும் ஒரு காரணமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் வந்து அவங்க ஷெல்ஃபில் அந்த கபோர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள எப்பவும் வைக்கிற இடத்துல வச்சுட்டு அந்த பூக்கள் வந்து 2 நாளைக்கு வந்து நான் வச்சிருப்பேன் அப்படியே. அந்த வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து எடுப்பேன். கொஞ்சம் வாடினதுக்கப்புறம் நாளைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை பூக்கள்லாம் மாற்றுவோம் எல்லா சாமிக்கும். அப்போ வந்து மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு அதை அப்படியே வச்சுட்டு அவங்களுக்கு ஏற்றுற விளக்கு, அவங்களுக்கு பக்கத்தில் வைக்கிற அந்த மரத்துல ஆன குங்குமச்சிமிழ், அப்புறம் வந்து ஊதுபத்தி வைக்கிற டம்ளரு, அப்புறம் தண்ணி, இது எல்லாமே வந்து வச்சு நல்லபடியாக வந்து காலையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பசும்பால் நாட்டு சர்க்கரை போட்டு அவங்களுக்கு முன்னாடி வச்சுட்டு நல்லபடியாக வந்து ஊதுபத்தியெல்லாம் காமிச்சிட்டு அடுத்த வருஷமும் உங்களுக்கு நாங்கள் வந்து நல்லபடியாக வந்து உங்களை கும்பிடணும், குடும்பத்தில் எல்லாரும் சேர்ந்து கும்பிடணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த பனை ஓலை பெட்டியை ஒரு மஞ்சள் துணியில நேற்றே வந்து துவைச்சி வச்சு வச்சு அதை வந்து நல்லா வந்து முடிச்சு போட்டு மூட்டை மாதிரி வந்து கட்டி அவங்களுக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கன்னி மூளை ஸ்டாண்ட் மாதிரி ஒன்று அடிச்சிருப்போம். இது எல்லாமே நாங்கள் வீடு கட்டும் போதே இவங்களுக்கு இந்த இடம், இவங்களுக்கு இப்படி வைக்கணும்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணி பண்ணதுனால எல்லாமே வந்து கரெக்டாக வந்து வச்சாச்சு. ஸோ இது எல்லாமே பண்ணிட்டு அந்த பெட்டிக்கு மேலே ஒரு மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து வைக்க சொன்னேன். நல்லா வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி பனை ஓலை பெட்டியில் வைக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னி தெய்வ வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. சில பேர் வந்து மரப்பெட்டிலையும் வைப்பாங்க. உங்களுக்கு எப்படி உங்கள் வீட்டில் பழக்கமோ அந்த மாதிரி பண்ணுங்க. எங்களுக்கு சொன்ன மாதிரி நாங்கள் வந்து பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதனால் வந்து எங்களுடைய கன்னி தெய்வ அம்மா வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வருஷம் இந்த பூஜையை வந்து நல்லபடியாக நாங்கள் வந்து செஞ்சிட்டோம். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் சொல்கிறேன், தேங்காய் உடைக்கக்கூடாது, சூடம் காமிக்கக்கூடாது, மணி அடிக்கக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்களையும் வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி வழிபாடுகளை செய்ய இந்த பாக்கியத்தை கொடுத்த எங்கள் குலதெய்வத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வந்து நாங்கள் வேண்டிக்கிட்டோம், நன்றியும் சொல்லிக்கிட்டோம். அப்போ வந்து எங்கள் மாமனார் சொன்னார், நம்ம வீட்டுக்கு வந்து என்கிட்டலாம் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, உங்கள்கிட்ட வந்து எல்லாமே இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது எங்கள் மாமியார் சொன்னாங்க, அவங்களுக்கு எங்கே பிடிக்குதோ அங்கே தான் இருப்பாங்க, அவங்களுக்கு எங்கே இஷ்டமோ அங்கே தான் இருப்பாங்கன்னு சொன்னாங்க. அது வேணா உண்மைதான். அவங்களுக்கு எங்கள் கூட இருக்க பிடிச்சிருக்கு, எங்களுக்கும் அவங்க கூட இருக்க ரொம்ப பிடிச்சிருக்கு.